உருவாய் அருவாய் உலதாய் கிழதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குபேரன் டிவி நேர்களுக்கு அன்பு வணக்கங்கள் நாம் தொடர்ந்து புரட்டாசி மாதத்தின் பலன்களைக் காண இருக்கிறோம் வாருங்கள் வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ளர குரு அமர்ந்திருக்கக்கூடிய வருடக்கோளாக உட்கார்ந்திருக்கிறார் மீன ராசிக்குள்ளேற சன் சனி பகவான் வக்கரமாக அப்படியே கண்டினியூ பண்ணுறார் சிம்ம கும்ப ராசிக்குள்ளர கேதுவும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள் இது அப்படியே மாதக்கோள்களில் செக் பண்ணும்போது சுக்கர பகவான் கேதுவும் அமர்ந்திருப்பது ஒன்பதாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் உட்கார்ந்துருப்பார் அதுக்கப்புறம் கன்னிராசிக்கு போயிடுவார் சுக்கரன் சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பது கன்னிராசியில் இருக்கக்கூடியது பதினாறாம் தேதி அக்டோபர் அன்னைக்கு புதன் அன்று கிளம்பி செவ்வாயும் புதனும் சேர்ந்து துளாராசிக்கு போயிடுவாங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கிரகங்கள் இருப்பதும் போது நமக்கு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கப் போகிறோம் இந்த ஒரு சூழ்நிலையானது குருவின் பார்வையாலே செவ்வாயும் புதனும் பார்க்கப்படுகிறது அப்படின்றதும் சுக்கரணம் கேது சேர்ந்த காலகட்டங்களிலே ராகுவின் நிலைப்பாடான ஒன்பதாம் இடத்தை பார்க்கப் போகிறது அப்படிங்கிறதும் தெரிகிறது சனி பகவான் சூரியனையும் புதனையும் பார்க்கப் போகிறார் இது நேரடியாக கிரகங்களை பார்ப்பது சனி பகவான் ரிஷபராசியும் பார்ப்பார் ராசியும் பார்ப்பார் தனுசு ராசியும் பார்க்க போகிறார் குரு பகவான் துளாராசியும் பார்ப்பார் தனுசு ராசியும் பார்ப்பார் கும்பராசியும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் தெரிகிறது இப்படி பார்வையினாலே ஒருங்கிணைத்து நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே நமக்கு எப்படி இருக்க போது சார் அவங்கவுங்க அவங்க வேலையை செய்யட்டும் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முயற்சியினால் வரக்கூடிய லாபங்கள் ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய மாதம் இது நல்ல ஒரு முயற்சி லாபத்தை பெற்றுத்தரும் ப்ராப்பர் கம்யூனிகேஷன் வெற்றியை தரும் வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது மண்மனை யோகங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கும் தீர்த்துட்டிங்கன்னா சந்தோஷம் கிடைத்துவிடும் கொஞ்சம் பக்தி ஸ்ரத்தையோடு அணுகினீர்களெல்லாம் லாபம் உண்டாகும் பதினாறாம் தேதிக்கு மேலே புதனோட சேர்ந்த செவ்வாயின்னு துலாத்தில் போய் உட்காரும்போது தேவையில்லாமல் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் பிராது கொடுத்து போய் மாட்டிக்கிறாதீங்க அவமானப்பட வேண்டிய அதனால் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க மற்ற நாள்லாம் ஓகே சரிஞ்சிடலாம் சனி பகவான் மீனராசியிலிருந்து கன்னிராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் உங்கள் ராசியின் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்திலிருந்து பார்க்குறார் அதனாலே நாலாம் இடமானது வலுப்பெறுகிறது ரெண்டுமே கேந்திரஸ்தானம் அதனால் உங்களுக்கு வாழ்க்கையிலே பலவிதமான புதிய யுக்திகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும் செய்கிறதுனால வரக்கூடிய பலன்களையும் பெற்றுக்கொள்வீர்கள் ஒன்பதாம் இடமான கும்பராசியும் குரு பார்க்கிறார் குருவின் பார்வையினாலே புதிய வரவுகள் வருவதற்கு திருமண தடைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள் சுகங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வாழ்க்கையில் வளத்தை கொடுக்கப் போகிறது என்ற நல்ல செய்தியும் இந்த மாதத்தில் உண்டு இந்த மாதத்தில் நம்ம என்ன செய்யலான்னா அஜய் ஏகாதசியிலேருந்து இந்திர ஏகாதசி வரைக்கும் ஏகாதசியாகவே இந்த மாதம் இருப்பதனாலும் புரட்டாதி மாதம் ஆனதினாலும் உங்கள் ராசிநாதன் புதனுக்கு உகந்தவர் விஷ்ணுவனாலும் விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறத இந்த மாதம் விடாமல் தொடர்ந்து செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயம் மகாலய அமாவாசை என்று நீங்கள் தர்ப்பணிக்கு வந்த செய்துவிட்டு தானங்களை நிறைய செய்யுங்கள் ஏழை இளைவர்களுக்கு எவ்வளவு தூரம் தானம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வரவுகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்பதுதான் இந்த மாதத்தின் பலன் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கட்டும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்